இந்த உலகத்தில் கண்ணாடியை பயன்படுத்தி ஒரு கிராமத்துக்கே சூரிய ஒளியை பெற்றிருக்காங்க. ஸோ எந்த கிராமம், எதுக்காக கண்ணாடியை பயன்படுத்தி அவங்க சூரிய ஒளியை பெறுறாங்க, ஏன் அங்க சூரிய ஒளி இல்லை, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த கிராமம், ஏன் அவங்க கண்ணாடியை பயன்படுத்தி சூரிய ஒளியை பெறறாங்க, ஏன் அவங்களுக்கு இயற்கையான சூரிய ஒளி இல்லை, எதனால இந்த விஷயம்லாம் அங்க நடந்தது அப்படின்ற முழு தகவலும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. இந்த ஏகப்பட்ட நாடுகள்ல பல்வேறு காலநிலைகள், பல்வேறு காலநிலை மாற்றங்கள், சூழ்நிலை, இவை எல்லா விஷயம் தட்பவெப்ப நிலை எல்லாம் வந்து வேறுபடும். ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்றா போல ஒவ்வொரு நாடு, எல்லா நாடுமே ஒரே மாதிரி இருக்காது. இரவு பகல் போல எல்லா நாட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிகளை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா வந்து ஒரு கிராமம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்கவே ஒரு குறிப்பிட்ட சில 6-3 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருளாவே இருக்குமா. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருட்டுல, அதாவது பாத்தீங்கன்னா இரவு பகல் அப்படின்ற விஷயமே அங்க இருக்காது. அந்த குறிப்பிட்ட மாதம் குளிர்காலம் வரும்போது சூரிய ஒளி இருக்கும், ஆனா அவங்களுக்கு படாது. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த கிராமம் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி இத்தாலியின் ஆழமான பள்ளத்தாக்குல ஒரு பள்ளத்தாக்கு ஆண்ட்ரோனா பள்ளத்தாக்கு. இந்த ஆண்ட்ரோனா பள்ளத்தாக்குல தான் இந்த கிராமம் இருக்கு. இந்த ஆண்ட்ரோனா பள்ளத்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவிஸ் எல்லைக்கு அருகில் இருக்கிறதுனால சோ இந்த ஆண்ட்ரோனா பள்ளத்தாக்கு ரொம்ப ஆழமான பகுதின்றதுனால அங்க வந்து சூரிய ஒளி வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது. அந்த ஆழமான பள்ளத்தாக்குக்கு இடையில தான் பாத்தீங்கன்னா இந்த கிராமம் இருக்கு. சோ அந்த கிராமத்தோட பேர் என்ன கேட்டீங்கன்னா விகனல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் தான் அந்த பள்ளத்தாக்கு நடுவுல இருக்கு. சூரிய ஒளி வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கோட ஆழத்துல படுறதே இல்லை. சோ கிட்டத்தட்ட இந்த பள்ளத்தாக்கோட ஆழம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1100 மீட்டர் அந்த பள்ளத்தாக்கோட ஆழமா பார்க்கப்படுது. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி முழுவதுமா அந்த கிராமத்துல படுறதே இல்லை. சோ எப்பவுமே அங்க இருட்டாவே இருக்கும். பகலா இருந்தாலும் இருட்டா இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த மாதத்துல, அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர்ல இருந்து அங்க பிப்ரவரி வரைக்கும் பாத்தீங்கன்னா இருட்டாவே இருக்கும். சோ இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இருட்டான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க இந்த குறிப்பிட்ட குளிர்காலத்துல மட்டும். சோ கடந்த 2006ஆம் ஆண்டு, அதாவது 2000க்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டிட கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து கண்காணிக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா நாம சின்ன வயசுல பயன்படுத்திருப்போம். ஒரு சின்ன கண்ணாடி நம்ம கிட்ட கிடைச்சாலே நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்து சூரிய ஒளியில இருந்து நம்ம அடிச்சோம்னா இருட்டாகிற பகுதி வெளிச்சமாகும். பார்த்திருப்போம், நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க, நாங்களும் அனுபவிச்சிருப்போம். சின்ன வயசுல கண்டிப்பா இது எல்லாருமே பண்ணிருப்பாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சில்வர் பாத்திரத்தினா கூட இல்ல வண்டி, அந்த வண்டியோட மிரர் கூட வெளிச்சம் வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் பட்டா அது ஆப்போசிட் சைட்ல அந்த வெளிச்சத்தை வந்து பிரதிபலிக்கும் இல்லைங்களா? சோ இது மாதிரிதான் அவர் யோசிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த கட்டிட கலைஞர் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா ஒரு கண்ணாடியை வச்சு நம்ம பயன்படுத்தி சூரிய ஒளி வந்து பாத்தீங்கன்னா மலை முகடுக்கு மேல கிடைக்குது.
ஆனா பள்ளத்தாக்குல படமாட்டுது, அவ்வளவுதான். ஸோ அப்படியே போறதுனால இருட்டாவே அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த சூரிய ஒளியை நம்மளுடைய பள்ளத்தாக்குக்கு நம்ம வர வைக்கணும்னா ஒரு கண்ணாடியை பயன்படுத்தி நம்ம அடிச்சோம்னு சொன்னா எப்படி ஒளி டிராவல் பண்ணி இருட்டு பகுதியில போய் படுமோ, இருட்டாகிற இடத்துல வெளிச்சமா தெரியும். அங்க என்ன பொருளுக்கும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அது மாதிரி அவர் வந்து யோசிச்சிருக்காரு. இந்த யோசிச்சு இந்த பிளானை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மேயர் கிட்ட, அதாவது அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மேயர் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மேயரும் வந்து பாத்தீங்கன்னா இது வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படும் சொல்லிட்டு ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி அமைக்கிற இந்த விஷயத்தை செய்யறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1100 மீட்டர் உயரத்துல அந்த மலைகளுக்கு மேலாக அந்த கண்ணாடி அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 மீட்டர் நிகழமும் 5 மீட்டர் உயரம் கொண்ட அளவா இந்த கண்ணாடி வந்து பதிக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு கண்ணாடி அமைச்சா மட்டும்தான் அந்த கிராமத்தோட அளவு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்குண்டான வெளிச்சம் வந்து நம்ம இப்போ வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா வி வடிவில் போகும், அதாவது அகலமாகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ப்ரொஜெக்டர்லாம் இருக்கும். ஸோ நம்ம டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்த அதிகப்படுத்த அந்த பிக்சரோட அளவு அதிகமாகும் இல்லையா? ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ கிளாஸை வந்து இந்த அளவுக்கு நம்ம பொறுத்துனா இந்த அகலம், அதாவது அவங்க கணக்கு பண்ணது கேட்டீங்கன்னா 8 மீட்டரு நீளமும் 5 மீட்டர் ஹைட்டும் இந்த அளவுக்கு நம்ம கண்ணாடியை பொறுத்துனா அந்த கிராமத்துக்கு, அந்த குறிப்பிட்ட பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு உண்டான வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி இந்த விஷயத்த 1100 மீட்டர் ஹைட் உள்ள அந்த மலை மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸை நிறுவுறாங்க. ஸோ இந்த கிளாஸை நிறுவும் போது இப்போ நவீன காலத்துல எல்லா டெக்னாலஜியும் வந்துச்சு, சிஸ்டம் அதிகமாயிடுச்சு, கம்ப்யூட்டர் வசதி நமக்கு வந்துச்சு. ஸோ அதே போலதான் அங்கேயே இருக்கும். ஸோ அதை அந்த கண்ணாடியை கம்ப்யூட்டர் கூட இணைச்சி கம்ப்யூட்டர் மூலியமா அந்த கண்ணாடி இயங்குறது. அதாவது பாத்தீங்கன்னா சூரிய ஒளி காலையில இருந்து ஒரே இடத்துல இருக்காது. ஸோ மாலை வரைக்கும் பாத்தீங்கன்னா வேற இடத்துக்கு டிராவல், அதாவது கிழக்குல இருந்து மேற்குக்கு டிராவல் பண்ணி போகும் இல்லைங்களா? ஸோ அதை டிராவல் பண்ணி போகக்கூடிய டைம்ல அந்த கண்ணாடி அதுக்கேற்றாற் போல திசையை மாற்றிக்கொண்டு சூரிய ஒளியை வாங்கி அந்த கிராமத்துக்கு கரெக்டா கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த உலகத்துல ரொம்ப அதிசயமான விஷயமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சூரிய ஒளியே கிடைக்காத அந்த கிராமத்துக்கு சூரிய ஒளியை கிடைக்கணும்னு சொல்லி செயற்கையா கண்ணாடியை நிறுவி அதன் மூலியமா ஒளியை கடத்தி அந்த கிராமத்துக்கே சூரிய ஒளியை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆச்சரியப்பட்ட தகவல் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிகளை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப மெர்சலாயிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து யோசிச்சிருக்கான் மனுஷன். ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, நடந்த விஷயம் ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாரம்பரியமா, அதாவது பண்டைய காலத்துல அந்த கிராமம் எப்போ உருவாச்சோ அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த கிராம மக்கள் குளிர்கால இருட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த இருட்டுல இருந்து கொஞ்சம் விடுதலை அடைஞ்சாங்க ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து செயற்கையான வெப்பத்தை தான் அனுபவிச்சிருக்கணும். ஆனா இந்த ஒளியின் மூலியமா அவங்களுக்கு இயற்கையான ஒரு வெப்பமே கிடைக்குது. ஸோ இது ஒரு புதுவித அனுபவமாகவும் இருக்குது, பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம், ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போல ஒரு விஷயத்த உலகத்திலே இந்த கிராமத்துல செஞ்சு இது மாதிரி பண்ணதால அதுவே வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல அமைஞ்சுது. ஸோ இதனால அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் அந்த கிராமத்துக்கு போறாங்க இந்த ஒரு கண்ணாடியை பாக்குறதுக்காகவே. ஸோ ஒரு கண்ணாடியை வச்சு ஒரு கிராமமே ஒளி பெறுதா அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து இந்த விஷயம் வந்து ஹிட் ஆகுது. உலக அளவுல இந்த விஷயம் வந்து பேசும் பொருளா மாறுது. ஸோ இந்த கண்ணாடி இந்த அளவுக்கு ஒரு வேலை செய்யுதுன்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனால அதிக சுற்றுலா பயணிகள் அங்க போறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரமும், அதாவது அவங்களுக்கு இது மூலியமா வருமானமும் கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சோ இந்த கண்ணாடி மூலியமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த குளிர்கால இருட்டையும் வந்து அவங்க அனுபவிக்கிற அந்த பெரிய கஷ்டத்தையும் வந்து விடுதலை பெற்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கண்ணாடி மூலியமா அவங்களுக்கு வருமானமும் கிடைக்குதுன்னும் போது உண்மையாவே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா தான் பாருங்க. இந்த உலகத்திலே வித்தியாசமான ஒரு விஷயம், ஒரு வந்து ஒரு சின்ன பொருளை வச்சு ஒரு ஊருக்கே வெளிச்சத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான தகவல் சொல்லலாம். கண்டிப்பா இந்த பதிவை நான் படிக்கும் போது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்தது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு சொல்லணுமே அப்படின்றத அந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா அந்த பதிவு மூலியமா ஒரு சூரிய ஒளியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மூலியமா தன்னுடைய கிராமத்துக்கே கொடுத்த அந்த சாதனையாளரை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சூரிய ஒளியே வந்து ஒரு கண்ணாடி மூலியமா ஒரு கிராமத்துக்கே கொடுக்குறாங்கன்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இந்த மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.